சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயரம் என் அன்பு குழந்தையே உன் அப்பா உனக்காக கூறும் இந்த சத்திய வாக்கானது சாதாரணமாக உன் கண்ணில் படவில்லை இதை நான் உனக்கு வேண்டியதை கொடுக்க போகிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவே உன் கண்களில் நான் கட்டி காட்டியிருக்கின்றேன் வெகு நாட்களாக உன் மனதில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஷயத்தை நடத்தி கொடுத்து உன் மன குழப்பத்திற்கெல்லாம் ஒரு தீர்வை சொல்ல போகின்றேன் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைகளுக்கும் ஆகவே நீ நடக்குமா நடக்காதா என்று தயங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கும் நீ என்னிடம் கேட்காமல் உன் மனதிற்குள்ளேயே வைத்திருக்கும் ஆசையையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நடப்பதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது நம்பிக்கையோடு இரு காலமும் நேரமும் இப்பொழுது உனக்காகவே கனிந்து வந்திருக்கின்றது அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைகளுக்காகவும் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் உன் மனதிற்காகவும் அப்பா நான் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன் சூரியனின் ஒளி போல நீ பிரகாசமாக இருப்பதற்காக உன் அப்பா நானே உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுகின்றேன் உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து புலம்புவதற்கு பதிலாக உன் அப்பா இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை என்று ஒரு முறை மட்டும் சொல்லிப்பார் நீயே எதிர்பார்க்காத அதிசயம் உன் வாழ்க்கையில் நிகழும் நீ தோற்பதற்காக காத்திருப்பவர்கள் மத்தியில் உயரமாக எழுந்து நிற்க வைப்பேன் உன்னுடைய வெற்றி காலம் ஆரம்பமாக போகிறது என் அன்பு குழந்தையே வசதியாக இருப்பவர்களை விட இந்த உலகத்தில் வழியோடு இருப்பவர்கள்தான் அதிகம் அவரவர்களின் வசதிகளுக்கேற்ப அவரவரின் வழிகளும் வேதனையும் பெரிதாக தெரியும் ஆனால் என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஆசையாக அப்பா அப்பா என்று கூப்பிடும் உன் வாழ்க்கையை நான் ஒரு பொழுதும் வழி நிறைந்ததாக இருக்க விட மாட்டேன் அதை நிச்சயமாக நான் மாற்றி காட்டுவேன் மனிதனாக பிறந்த அனைவரும் கஷ்டங்களை தாண்டி வந்து தான் ஆக வேண்டும் உன் கஷ்டத்தை மறந்து அதை விட்டு கடந்து தாண்டி வா உனக்கு தேவையான அனைத்தையும் என் கைகளில் வைத்து விட்டு உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன் நீ எப்பொழுதும் உன் கஷ்டத்தையும் வேதனையையும் பெரிதாக நினைக்காம துச்சமாக நினைத்து அதிலிருந்து மறந்து வெளியே வா அப்பொழுதுதான் நீ என்னிடத்தில் இருந்து உனக்கான பரிசை பெற முடியும் உனக்கான சந்தோஷத்தை நீ பெறப்போகும் நாள் நெருங்கி விட்டது நிச்சயமாக உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை நீ உணரப்போகின்றாய் விரைந்து வந்து பெற்றுக்கொள் என்னுடைய இந்த வாக்கானது இன்றே உனக்கு பலிக்கும் நம்பிக்கையோடு எழுந்து வா நல்லதே நடக்கும் ஓம் சாயரம் நன்றி